வணக்கம் நண்பர்களே, சுற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்க, Madurai to Tiruchendur two zero six zero five Chennai எக்மோர்லேருந்து திருச்செந்தூருக்கு போகக்கூடிய ட்ரெயின் வந்து மதுரையிலிருந்து திருச்செந்தூருக்கு எந்தெந்த ஸ்டேஷனில் நின்று போகுது அதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மதுரை இருக்கு இல்லையா, மதுரை ஜங்ஷன் வந்து ரெண்டு மணிக்கு வருது. திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரெண்டு மணிக்கு வந்து ரெண்டு அஞ்சுக்கு நைட்டு ரெண்டு அஞ்சு ம நைட்டு ரெண்டு மணிக்கு வந்து நைட்டு ரெண்டு அஞ்சு கிளம்பிடுது. அடுத்து மதுரை விட்டால் விருதுநகர் தான் நிற்கும். விருதுநகர் ரெண்டு நாற்பத்தி மூணுக்கு வருது, ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு கிளம்புது. விருதுநகர் விட்டாச்சுனாக்கு கோவில்பட்டி, கோவில்பட்டி வந்து மூணு பதினெட்டுக்கு வந்து மூணு இருபது கிளம்புது. கோவில்பட்டி விட்டால் திருநெல்வேலி தான் நிற்கும். திருநெல்வேலியில் காலையில் நாலே கால் மணிக்கு வந்துருச்சு. நாலே கால் மணிக்கு வந்து அங்கே அஞ்சு நிமிஷம் நின்றுட்டு நாலு இருபதுக்கு கிளம்புது. ஸோ இது வரைக்கும் வந்து சில ஸ்டேஷன் நிற்கும். இங்கிட்ட திருநெல்வேலிருந்து கிளம்புச்சு அப்படின்னா திருச்செந்தூருக்கு அங்கிட்டு உள்ள எல்லா ஸ்டேஷன்லையும் நிற்கிது. இது வந்து செய்துங்கநல்லூர் நாலு முப்பத்தி நாலுக்கு வந்து நாலு முப்பத்தஞ்சு கிளம்பிரும். அடுத்து ஸ்ரீவைகுண்டம் நாலு பதினா நாற்பத்தி நாலுக்கு வந்து நாலு நாற்பத்தஞ்சு கிளம்பிரும். அப்புறம் நசரத் நாலு ஐம்பத்தி நாலுக்கு வந்து நாலு ஐம்பத்தி அஞ்சு கிளம்பிரும். அப்புறம் குறும்பூர் குறும்பூர் அஞ்சு ரெண்டுக்கு வந்து அஞ்சு மூணு கிளம்பிரும். அப்புறம் ஆறுமுகநேரி அஞ்சு பத்தொம்போதுக்கு வந்து அஞ்சு பத்து கிளம்பிரும். காயல்பட்டினம் அஞ்சு பத்தொம்போதுக்கு வந்து அஞ்சு இருபது கிளம்பிரும். அடுத்து கடைசியில் திருச்செந்தூர் காலையில் ஆறு மணிக்கு வந்துவிடும். திருச்செந்தூர் காலையில் ஆறு மணிக்கு வந்துடும். இதுதான் வந்து மதுரையிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய எக்ஸ்பிரஸ் ட்ரெயினோட டைமிங். நண்பர்களே, இந்த வீடியோ நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம நம்ம சேனல் Sitra Railway யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.